ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை வந்து பெரிய பீஸ் மேக்கராக காமிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்தியாவும் நட்பாக தான் இருக்குது, சைனாவும் நட்பாக தான் இருக்குது, அந்த பக்கம் நார்த் கொரியாவும் நட்பாக தான் இருக்குது. ஸோ ஏஷியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. ஸோ இப்போ சைனா கூட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ட்ரம்ப்புக்கு, அதாவது ட்ரம்ப்புன்னு சொல்லலாம், இல்லை அமெரிக்காவுக்கும் சொல்லலாம், அமெரிக்காவுக்கும் ஒரு கொஞ்சம் கண் உறுத்தலாக இருக்குது. ஸோ இப்போ அவரோட ஸ்டாண்ட் என்னென்னா, ஸோ இந்த பீஸ் டீல் கொண்டு வந்து சைனா வந்து கொஞ்சம் ரஷ்யா கிட்டேருந்து தள்ளி வச்சு, முடிஞ்சால் நாளைக்கே ட்ரம்ப் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா, ஸோ இதை உக்ரைனை வந்து ஒரு பேஸாக வச்சு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள உறவை புதுப்பிச்சுக்கிறா கூட இருக்கலாம்.
இவர் புட்டினோட இது சுபாவம் பார்த்தீங்கன்னா வார வச்சு தான் வந்து அரசியலே பண்ணியிருக்காரு. எங்கேயாவது போய் சண்டை போடுவார், அவங்க ஊரில் வந்து ரேட்டிங்ஸ் ஜாஸ்தியாக போகும். அவர் ஏன் இந்த பீஸ் டீலுக்கு ஒத்துக்கணும்?
எவ்வளோ சீக்கிரமாவது இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு பார்க்கும்போது அது ரஷ்யாவுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ரஷ்யாவை தான் கூப்பிடுறாங்க, நீங்கள் பேச வாங்க அப்படின்னு. ரஷ்யா கூப்பிடல இவங்களை, சரி வாங்க நம்ம அமைதி ஒப்பந்தம் உட்காருவோம் அப்படி. ரஷ்யா வந்து நம்ம பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் என்ன 2 வருஷம் ஆனால் கூட நான் போரை நடத்திக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஆமாம்,
அந்த யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து என்ன உக்ரைனை விட்டுறக்கூடாதுன்றதுல வந்து என்ன ஆதாயம்? பீஸை வந்து அவ்வளோ எளிதாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா ரஷ்யா, என்ன பெனிஃபிட் இருந்தாலும்?
இவங்க பீஸ் டாக் கூப்பிடுறாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அது பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றதான் அவருக்கும் தெரியும். அதனால தான் வாரம் வந்து நிற்காம அவர் வந்து நடத்திட்டே இருக்காரு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பீஸ் டாக்கில் என்கேஜ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த பீஸ் டாக்கோட முடிவு வந்து இந்தியாவுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கிறதுனால ட்ரம்ப்பும் அவங்க சகாக்களும் என்ன சொல்கிறாங்க, இந்த வார ஃபண்டிங் பண்ணுறதே இந்தியா தான் அப்படின்னு மாற்றி மாற்றி சொன்னாங்க. ரெண்டாவது இப்போ என்ன பிரச்சனையாச்சு, இப்போ வந்து இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் டேக்ஸ் போடுறோன்னு டேக்ஸை உயர்த்தி திருப்பூர் வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, டெக்ஸ்டைல் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு இருக்கோம். ம்.
ஸோ இந்தியாவுக்கு வந்து இது வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான். இந்த பீஸ் டாக்கு எந்த மாதிரி போனாலும் சரி, ஒரு பீஸ் சைன் ஆகி அங்கே வார் நின்றுடுச்சுனாலே இந்தியாவுக்கு வந்து பெரிய பெனிஃபிட் தான் இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பரபரப்பாக வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து இப்போ பேசப்படுற விஷயம் வந்து ஹமாஸ் பாலஸ்தீன் வந்து ஒரு பக்கம் வந்து Trump ஏதோ முடிச்சேன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு, முடிச்சிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து உக்ரைன் ரஷ்யா வந்து அவர் எலெக்ஷன் ஜெயிக்கும் போதே சொன்னார், நான் வந்தால் ஒரே நாள் எப்படி முடிக்க போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் ஜெயிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நெருங்குற மாதிரி இருக்குது. இல்லாட்டி வந்து இதுவும் ஒரு கண் துடைப்பு தானா?
அதாவது இப்போ போர் வந்து கிட்டத்தட்ட 3.75 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த வருஷம் பிப்ரவரி 24 வந்தால் 4 வருஷமே முடிஞ்சிடும்.
ஸோ Trump வந்து அடுத்த ஜனவரி வந்தால் 1 இயர் டேர்ம் வந்து முடிஞ்சிடும் பிரசிடென்ட் ஆகி. ஸோ ஏதாவது பண்ணணும்னு ஏன்னு பார்க்குறாருன்னா, அவருக்கு லாங் டேர்மாகவே இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஓகே, அவருக்கு இன்ட்ரெஸ்டா அமெரிக்காவுக்கு இன்ட்ரெஸ்டா?
ஏன்னா அவரோட இன்ட்ரெஸ்ட் தான் அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே, சரி, ஓகே.
ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பிரசிடென்ட் ஆகும்போதே மாகா அப்படின்னு ஒரு campaign, make America great again, America வந்து முன்னணி நாடாக கொண்டு வரணும், எனக்கு முன்னாடி இருக்கிற பிடன் வந்து அதை சீரழிச்சிட்டாரு, நான் கொண்டு வருவேன், தேவையில்லாமல் ஒரு ஒரு நாட்டுக்கு போருக்கும் ஃபண்டிங் கொடுத்துட்ருக்கோம், ஸோ அந்த காஸ்டெல்லாம் கட் பண்ணுவேன். நமக்கு ஏற்கனவே தெரியும், எலான் மஸ்கை வச்சு காஸ்ட் கட்டிங் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று போட்டு செலவை குறைக்கணும் அப்படின்னு இறங்கினா. ஏன்னா யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், பார்ட் டைம் அரசியல்வாதி, ஃபுல் டைம் அரசியல்வாதி கிடையாது. ஸோ இந்த காஸ்டெல்லாம் தேவையில்லாத கட் பண்ணி அது வந்து கண்ட்ரியோட எக்கனாமி வந்து ப்ராக்ரஸ் பண்ணுவேன், அமெரிக்காவோட எக்கனாமி, தேவையில்லாத போரெலாம் நமக்கு வேணாம், இதே தான் ரிப்பீட்டடாக அவர் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த உக்ரைன் பிரச்சனையும் அதுதான் காரணம். அவர் வந்து தலையிடுறது முதல்ல சொன்னதும் சரி, இப்போ அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதும் சரி. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் வந்து பெரிய பீஸ் மேக்கராக காமிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, இன்னும் அடுத்து 3 வருஷம் இருக்கார்ல அடுத்து.
அந்த நோபல் பிரைஸ் தான் முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது வாங்கிடணும்னு இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஏது சரி, ஓகே, அது அடுத்த வாரம் சார்.
ஸோ அது கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்றது ரெண்டாவது விஷயம்.
ம் ம்
ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை, இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, அப்புறம் அதை விட இன்னும் அதிகமாக சொல்லணும்னா அர்மேனியா அசர்பைஜான் 2 நாடுகளை கூட்டு வந்து அவங்களுக்கு இடையில வந்து அமைதி உடன்படிக்கை சைன் பண்ண வச்சு அவர் முன்னாடி அந்த 2 பிரசிடென்ட்டுமே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு பேசினாங்க.
ஓகே ஓகே.
தாய்லாந்து கம்போடியா பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து காங்கோ ருவாண்டா பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும், நான் வந்து ஆமாம் இந்த மாதிரி இத்தனை நாடுகளுக்குள்ள வந்து நான் தீர்த்து வச்சிருக்கேன் அப்படின்றத வந்து அவர் ஃபோக்கஸ் பண்ணணுன்றது அவருக்கு வந்து ஒரு அஜெண்டா வந்து இருக்குது.
ஒரு 7 7 17 சொன்னார்ல. ஆமாம். ம் பெரிய ஒரு நாட்டாம.
இது வந்து ஒரு சைடு, இந்த மாகா கேம்பெயினாக இருக்கட்டும், அமெரிக்காவோட காஸ்ட் கட்டிங்காக அவரை காமிச்சிக்கிறது ஒரு சைடு இருந்தாலும், இந்த ராஜதந்திர அரசியல் அப்படின்னு சொல்கிற சர்வதேச அரசியல் ரீதியில் அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, அவரோ இல்லை America what ever it is, இப்போதைக்கு பார்த்தோன்னா இப்போ ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட யூரோப்லேருந்து ஒரு அந்நியப்பட்ட நாடாகி போச்சு. யூரோப்பிய கண்டத்தில் இருந்தாலும் அது அந்நியப்படுத்தப்பட்ட ஒரு நாடாயிடுச்சு. ஏன்னா இந்த போர் தொடங்கினதுக்கப்புறம் சாங்ஷன் மேலே சாங்ஷன், யூரோப்பியன் கண்ட்ரீஸ் ஃபுல்லாக சாங்ஷன் போட்டாங்க. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்னென்னா, அதுக்கிட்ட இருக்கிறது எண்ணெய் வளம், எரிவாயு, கச்சா எண்ணெய்.
ஓகே.
இந்த எரிவாயு கச்சா எண்ணெய் எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணி, அப்புறம் ரெண்டாவது வந்து ஆர்ம்ஸ், அதை எக்ஸ்போர்ட் பண்ணி தான் அதோட பெரும்பான்மையான பொருளாதாரம் அதுதான். விவசாயத்தை நம்பிலாம் பெருசாக வந்து ரஷ்யாவில் கிடையாது. ஸோ இந்த பெரிய அதோட இம்போர்ட் நேஷனான யூரோப் வந்து இதுக்கு சாங்ஷன் விதிச்சோன்னே ரஷ்யாவுக்கு வந்து வேறு மார்க்கெட் வந்து ஆப்வியஸாக தேவைப்படும். இங்கே சாங்ஷனும் விதிச்சுட்டாங்க, போருக்கும் ஃபண்டிங் பண்ணோம், காசும் தேவை அப்படின்ற போது ஆப்வியஸாக ரஷ்யா எங்கே போச்சுன்னா சைனா, இந்தியா. ட்ரம்ப் வச்ச பெரிய குற்றச்சாட்டு அதுதான், இந்தியாவும் சைனாவும் வந்து யுக்ரைன் ரஷ்யா வாருக்கு வந்து ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து நீங்கள் இம்போர்ட் வாங்கி நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, நாங்கள் இந்த பக்கம் சாங்ஷன் போட்டால் நீங்கள் அந்த பக்கம் வந்து அதுக்கு வழி திறந்து விடுறீங்க அப்படின்றது ட்ரம்ப்போட ஒரு விமர்சனத்தில் ஒன்று.
ஸோ இந்தியாவை ஒரு பக்கம் வச்சுக்குவோம். சைனா வந்து எப்போவுமே, ஸோ எப்படி சொல்கிறதுனா, ஒரு யூஎஸ்எஸ்ஆர் ஆரம்பித்த காலத்துலேருந்து ஆஃப்டர் வேர்ல்டு வார் 2லேருந்து யுஎஸ்எஸ்ஆர் உடஞ்சி ரஷ்யாவாக உருவான பிறகும் சரி, சைனாவும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோசஸ்ட் பார்ட்னர். இப்போ வந்து அந்த க்ளோசஸ்ட் லெவல் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. இது எப்படின்னா, இவங்களே சாங்ஷன் போட்டு இவங்களே ரஷ்யா வந்து சைனா சைடில் தள்ளி விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
Okay okay okay
ஏன்னா ஒரு அவங்க கிட்டேருந்து, ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய், எரிவாயு, கச்சா எண்ணெய் வாங்குறதா இருக்கட்டும், ஆர்ம்ஸ் இம்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், டெக்னாலஜிக்கல் அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ஏஷியாவில் வந்து ஒரு பெரிய நட்பு ரீதியாக பாராட்டுறதா இருக்கட்டும். ஏன்னா ஏஷியா பொறுத்தீங்கன்னா இந்தியாவும் நட்பாக தான் இருக்குது, சைனாவும் நட்பாக தான் இருக்குது, அந்த பக்கம் நார்த் கொரியாவும் நட்பாக தான் இருக்குது. ஸோ ஏஷியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது.
okay
so இப்போ சைனா கூட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ட்ரம்ப்புக்கு, அதாவது ட்ரம்ப்புன்னு சொல்லலாம், இல்லை அமெரிக்காவுக்கும் சொல்லலாம், அமெரிக்காவுக்கும் ஒரு கொஞ்சம் கண் உறுத்தலாக இருக்குது. நம்ம இப்படியே சைனா பக்கம் தள்ளுறதுக்கு ட்ரம்ப் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, இந்த பீஸ் டீல் நடத்தி இந்த பிரச்சனையை முடி கொண்டு வந்துட்டா சாங்ஷனை குறைச்சிடலாம். சாங்ஷனை குறைச்சிட்டு நாளை பின்ன போயிட்டு நம்மளே வந்து யூஎஸ்ஏவே ரஷ்யா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு பிஸ்னஸ் டீல் பண்ணிக்கலாம். நான் முதல்ல சொன்னதுதான், அவர் பேசிக்கலி ஒரு பிஸ்னஸ் மேன், தடாலடி அரசியல்வாதி. டக்குன்னு போவார், நார்த் கொரியா போய் இறங்குவார், கிம் ஜோன் உன்னை பார்ப்பார், என்ன வேணாலும் பண்ணுவார்.
okay.
So ட்ரம்ப்போட கோவம் வந்து பிஸ்னஸ்மேன் அப்படி கூட சொல்லலாம்.
தடாலடி பிஸ்னஸ்மேன் அப்படி.
ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஏன்னா ரீசெண்டாகவே நம்ம இந்த டேரிஃப் ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. எல்லா நாட்டுக்கும் ஒரு லிஸ்ட் போட்டு 50%, 60%, 70% இறக்குமதி வரி போட்டார்ல. சைனாக்கும் இறக்குமதி வரி போட்டு ஹையஸ்ட்டாக போய் இப்போ என்ன ஆச்சுன்னா, அடுத்த ஏப்ரல் மாதம் வந்து வர ஏப்ரலில் வந்து ட்ரம்ப் வந்து சைனா போகிறார், பீஜிங் போகிறார். Latest news.
Okay.
எங்களுக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
இப்போதான் போயிட்டு வந்தாங்களா இந்த ரேர் மெட்டல் சைன்லாம் பண்ணாங்க.
ஆமாம், சைன் அக்ரிமெண்ட்லாம் பண்ணாங்க.
அதுலாம் பண்ணாங்க.
இல்லை, எங்களுக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஓகே ஓகே,
சில மாதங்களுக்கு முன்னாடினா அப்படியே அடிச்சிட்டு இருந்தாங்க மாதிரி.
அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆமாம்.
ஸோ இது வந்து மாறும். யாருமே அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாதுன்ற மாதிரி ஜியோ பொலிட்டிக்ஸும் அதே தான்,
ஆனால் ட்ரம்ப்புக்கு மட்டும் சீக்கிரம் வரும்.
அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து இப்படி சைனா கிட்ட எப்படி இருக்காரு. இப்போ டக்குன்னு இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து மியாமியில் வந்து G20 meet நடக்குது யூஎஸ்ஏல.
ம். ஓகே.
சவுத் ஆஃப்ரிக்கா பிரசிடென்ட் வந்து அதுக்கு வரக்கூடாது, ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற வெள்ளை இன மக்களை வந்து துன்புறுத்துறாங்க,
ம். எஸ். அந்த கிறிஸ்டியன்ஸ் இதை எடுத்தார்.
வெள்ளை இன மக்கள்கிட்ட இருந்து அவங்களோட ஃபார்ம் லேண்டு விவசாயம்லாம் பறிக்கிறாங்க அப்படிங்கிறாரு.
ம்.
இன்னைக்கு நான் ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். ட்ரம்ப்போட நிலைப்பாடு மாறிட்டே இருக்கும். ஸோ இப்போ அவரோட ஸ்டாண்ட் என்னன்னா, ஸோ இந்த பீஸ் டீல் கொண்டு வந்து சைனா வந்து கொஞ்சம் ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளி வச்சு, முடிஞ்சால் நாளைக்கே ட்ரம்ப் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா, ஸோ இது உக்ரைனை வந்து ஒரு பேஸாக வச்சு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள உறவை புதுப்பிச்சுக்கிறதா கூட இருக்கலாம்.
ஓகே. ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுனா, இவர் புட்டினோட இது சுபாவம் பார்த்தீங்கன்னா, வார வச்சு தான் வந்து அரசியலே பண்ணியிருக்காரு. எங்கேயாவது போய் சண்டை போடுவார், அவங்க ஊரில் வந்து ரேட்டிங்ஸ் ஜாஸ்தியாக போகும். அவர் ஏன் இந்த பீஸ் டீலுக்கு ஒத்துக்கணும்? என்ன நிறைய சாங்ஷன் பண்ணாலுமே. அதுக்கப்புறம் வந்து உக்ரைனுக்கு வந்து இவங்க கொடுக்குற அந்த 28 பாயிண்ட்ஸ் அந்த இது சொல்லியிருக்காங்களே, அதில் வந்து உக்ரைனுக்கு வந்து பல விஷயங்கள் வந்து உக்ரைனுக்கு சாதகமாக எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது உக்ரைன் எதுக்கு ஒத்துக்கணும்? இது வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து நடைபெறாத ஒரு விஷயமா போயிடாதா?
ஸோ ரெண்டு ஸ்டாண்டிங் கேட்டிருக்கீங்க, நான் ரெண்டையுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரஷ்யா சொல்லிட்டு அப்புறம் உக்ரைன் சொல்கிறேன். ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி வரைக்குமே இருக்காங்க. ஸோ ஒரு வரலாற்று ரீதியாக இந்த பிரச்சனையை அணுகணும்னா, யுஎஸ்எஸ்ஆர் வந்து 1991 பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் 15 நாடாக பிரேக்கப் ஆச்சு. அந்த 15 நாடில் வந்து ஆசியாவில் இருக்கிற அந்த Kazakhstan, Kyrgyzstan, Turkmenistan, Tajikistan, Uzbekistan இது ஒன்று. இது ஆசியாவில் இருக்க பெரிய பிரச்சனை இல்லை. யூரோப்பில் பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னா லாட்வியா, லித்துவேனியா, எஸ்தோனியான்னு 3 நாடை சொல்லுவாங்க. அந்த 3 நாடுமே யூஎஸ்எஸ்ஆர்லேருந்து ஃபஸ்ட்டு பிரேக்கப் ஆன நாடு அந்த 3 தான். பிரேக்கப் ஆகி இயூவில் சேர்ந்து யூரோசோன் மானிட்ரி யூரோ அக்ரிமெண்ட்டும் போட்டு நேட்டோலையும் சேர்ந்துட்டாங்க.
ஓகே, நேட்டோவில் இருக்காங்க. ம்
மிச்சம் இருக்கிறது வந்து ஒரு 4 நாடு இருக்குது. அந்த 4 நாடில் பார்த்தீங்கன்னா யூக்ரைன், பெலாரஸ், அசர்பைஜான், அப்புறம் இது ஜார்ஜியா, அர்மேனியா கூட வச்சுக்கலாம்.
ஓகே
ஏன்னா இதில் வந்து என்ன பிரச்சனைனா, மால்டோவாவும் அர்மேனியாவும் லேண்ட்லாக்டு கண்ட்ரிஸ்.
ஓகே,
அவங்களுக்கும் பெருசாக ரஷ்யா கூட தொடர்பு இல்லை. மிச்ச 4 கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பெலாரஸ் வந்து சர்வாதிகாரம். 93லேருந்து வந்து அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரி தான், ஒரே ஆள் தான். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஆள் தான் பிரசிடெண்ட்டாக இருக்காரு. இது அசர்பைஜானில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி. அப்போ 93லேருந்து அப்பா இருந்தார், இப்போ மகன் இருக்கான், மகனோட wife vice president, dynasty rule.
dynasty. ம் ம்
மிச்சம் இருக்கிறது வந்து யுக்ரைனும் ஜார்ஜியாவும் தான்.
ஓகே
ஸோ இந்த யுக்ரைனும் ஜார்ஜியாவும் எப்போவுமே ரஷ்யா கூட வந்து சுமூகமாக போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு வெஸ்ட் அலைனிங்காக இருக்கும். ஸோ ஜார்ஜியா கூட இருக்கிற ஜார்ஜியாக்குள்ளே இருக்கிற 2 டெரிட்டரி வந்து ரஷ்யா கிட்ட இருக்குது. இதே மாதிரி யுக்ரைனில் வந்து என்ன பண்ணாங்கன்னா 2014 வந்து உங்களுக்கு தெரியும். 2013 வந்து என்ன ஆச்சுன்னா, விக்டர் யானுகோவிச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யுக்ரைனில் வந்து ஒரு அதிபர் இருந்தார். அப்போ வந்து ஒரு பீஸ் டீல் சொல்ல முடியாது, சாரி, அது வந்து யூரோப் கூட வந்து ஒரு மானிட்டரி அக்ரிமெண்ட் ஒன்று போடலாம், ஒரு பொருளாதார கோஆப்ரேஷனுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போடலாம் 2013 வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரஷ்யாவோட ப்ரெஷர்னால அந்த விக்டர் யானுகோவிச் வந்து கொஞ்சம் பேக் அடித்தார். அப்போ வந்து மக்களும் பார்லிமெண்ட்டும் அப்போஸ் பண்ணாங்க. நம்ம வந்து யூரோ கூட போனால் நம்மளோட ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும், அப்போ கொஞ்சம் பொருளாதாரமும் கொஞ்சம் சரியாக இல்லை, நம்ம கொஞ்சம் அக்ரிமெண்ட் போடலாம், அவங்க நம்ம கொஞ்சம் ஃபண்டிங் கொடுப்பாங்க, பெயில் அவுட் பண்ணலாம், நிறைய பிளான் வச்சுருந்தாங்க. இவர் கொஞ்சம் இந்த மாதிரி பேக் அடித்தோடனே அங்கே போராட்டம் நடந்துச்சு. பார்லிமெண்ட்டே அந்த அதிபரை வந்து நீக்கினாங்க, புது கவர்மெண்ட் வந்துச்சு, எல்லாம் ஆச்சு. ரஷ்யாவுக்கு வந்து இது என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு பழைய எடுத்துகிட்டு வந்து இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூக்ரைனோட ஈஸ்டர்ன் பகுதி அப்படின்வாங்க. ஈஸ்டர்ன் பகுதி, சதர்ன் பகுதி. ஈஸ்டர்ன் பகுதி வந்து டோன்பாஸ் ரீஜன் அப்படின்வாங்க, சதர்ன் பகுதி வந்து கிரீமியா.
ம் ஓகே,
ஸோ அந்த 2014 அங்கே உள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது வந்து கிரீமியா வந்து ஆக்கியபை பண்ணிட்டாங்க, அனெக்ஸ் பண்ணிட்டாங்க.
நெக்ஸ்ட் பண்ணியாச்சு,
அப்போ தான் ஃபஸ்ட்டு சாங்ஷன் நடந்து ஈஸ்டர்ன் இதில் அந்த டோன்பாஸ் பகுதியிலே என்ன ஆச்சுன்னா, ரஷ்யர்கள் வந்து அதிகமாக வசிக்கிற பகுதி வந்து அந்த ஈஸ்டர்னும் சதனும். ஸோ அங்கே உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக வந்து அங்கே போராட்டத்தை நடத்தவும், இவங்க ஆர்ம்ஸ் அனுப்ப, அவங்க வந்து யுக்ரைனை இராணுவத்தை அனுப்ப, 2014லேருந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து 8 வருஷமாக போயிட்டே இருந்துச்சு. இதோட எண்டு தான் 2022ல் ரஷ்யா படையெடுப்பி அனெக்ஸ் பண்ணுது.
ஓகே.
ரஷ்யா வந்து படையெடுக்கும் போது என்ன சொல்லுச்சுன்னா, மைனாரிட்டிகள், அதாவது உக்ரைனில் இருக்கிற ரஷ்யர்களுக்காக நாங்கள் வந்து இந்த படையெடுப்பை நடத்துகிறோம் அப்படின்னு என்னதான் சொன்னாலும் அதுக்கு பின்னாடி இருந்ததுன்னா யுக்ரைன் வந்து நேட்டோவில் சேரக்கூடாது.
அதான் அதான் உண்மைதான். ம்.
ஏன்னா யூரோப்பில் வந்து எல்லா powerful countries, France, Germany, Italy, US எல்லாரும் இருக்கிற ஒரு பவர்ஃபுல் நாடு கூட்டமைப்பு போய் யூக்ரைனில் சேர்ந்துட்டா அது நமக்கு எப்போவுமே ஒரு பிரச்சனையாக இருக்கும். காலடியிலே ஒரு பெரிய கண்ட்ரி யுக்ரைன். மற்ற யூஎஸ்எஸ்ஆர்லேருந்து பிரேக்கப் ஆன மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஒப்பிடும்போது யுக்ரைன் தான் ரொம்ப பெருசு.
பெருசு.
கொஞ்சம் மிலிட்ரி ரீதியாகவும் அவங்களுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் சிந்தனை, நாங்கள் உக்ரைனியர் நீங்கள் ரஷ்யர்கள் அப்படின்ற அந்த சிந்தனை வந்து எப்போவுமே இருக்குது. ஏன்னா அவங்க நிறையா பட்டிருக்காங்க யூஎஸ்எஸ்ஆராக இருக்கும்போது. ஸோ இவங்க வந்து நேட்டோவில் சேர்ந்தால் நமக்கு தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனே அதுதான், இன்டைரக்ட் கண்டிஷனோ டைரக்ட் கண்டிஷனோ நேட்டோவில் வந்து யுக்ரைன் வந்து எப்போவுமே சேரக்கூடாது.
ஓகே.
நீங்கள் சொன்ன அந்த 28 பாயிண்ட் பிளான் போன வாரம் வந்து டிஸ்கஸ் பண்ணதில் வந்து யூஎஸ் சொன்னது என்னென்னா, இது எல்லாமே ரஷ்யா கொடுத்த பாயிண்ட்டாக இருக்குது, யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இது எதுவுமே இல்லை, ரஷ்யா கிட்டேருந்து டைரெக்டாக ப்ளூ பிரிண்ட்டை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் யூரோப்பியன் கமிஷன் வந்து குற்றம் சாட்டினது. ஸோ நேட்டோ வந்து இருக்கக்கூடாதுன்னு தான். ஓரளவுக்கு வந்து ரஷ்யா வந்து அதோட அஜெண்டாவை நோக்கி தான் போயிட்டுருக்கு. போரும் 3 வருஷத்தை கடந்துச்சு, இதுக்குன்னு எந்த ஒரு எண்டும் வரல. ஸோ இப்போ வந்து அமெரிக்கா வந்து ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, எவ்வளோ சீக்கிரமாவது இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு பார்க்கும்போது அது ரஷ்யாவுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ரஷ்யாவை தான் கூப்பிடுறாங்க, நீங்கள் பேச வாங்க அப்படின்னு.
ஓகே.
ரஷ்யா கூப்பிடல இவங்களை, சரி வாங்க நம்ம அமைதி ஒப்பந்தம் உட்காருவோம் அப்படி.
யாரையும்.
ரஷ்யா வந்து நம்ம பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் என்ன 2 வருஷம் ஆனால் கூட நான் போகிறேன் நடத்திக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்குது. இப்போ ரஷ்யாவை பேசுகிறத கூப்பிடணும்னா சும்மா வருவாப்லையா? இப்போ யாராவது வாங்க நம்ம பேசணும் ஒரு டீல் போட்டுக்கலாம்னா பெனிஃபிட் என்னன்னு தான் பார்ப்பாங்க, சும்மா வந்து உட்கார மாட்டாங்க.
ஓகே.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 28 பாயிண்ட் பிளானில் வந்து யுக்ரைன் வந்து நேட்டோவில் சேரக்கூடாது.
ஓகே.
இது வரைக்கும் ஆக்கிரமித்த பகுதி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 20% ஆஃப் யுக்ரைனை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க ரஷ்யா, அதை வந்து ரஷ்யாக்கே கொடுத்துடணும்.
ரஷ்யா தான் ஆக்கிடணும் அப்படின்றாங்க. ம்.
அப்புறம் இப்போ வந்து யுக்ரைனுக்குன்னு ஒரு ஆர்மி இருக்கும், இத்தனை படை வீரர்கள்னு, அதை வந்து பாதியாக குறைக்கணும்.
ம்.
ஏன்னா பாதியாக குறைச்சா நாளை பின்ன மறுபடியும் ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்கள் வாலாட்ட முடியாதுன்னு எக்கச்சக்க பாயிண்ட்டை வச்சுருக்காங்க.
ஓ, ஓகே.
அதுக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதை 19 பாயிண்ட்டாக குறைச்சிருக்கு, நெகோசியேஷன் போயிட்டுருக்கு, என்னென்னமோ சொல்கிறாங்க.
அது வந்து அதில் வந்து இன்னொரு பிளேயர் வந்திருக்காங்க, யூரோப்பியன் யூனியன் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து என்ன உக்ரைனை விட்டுறக்கூடாதுன்றதுல வந்து என்ன ஆதாயங்கள்?
யூரோப்பியன் யூனியன் பார்த்தீங்கன்னா, யூரோப்பியன் கமிஷனர் யூரோப்பியன் யூனியன் அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கும் இதே தான். யுக்ரைன் இப்போ வந்து ரஷ்யாவுக்கு அப்போஸ்ட், அவங்க யுக்ரைனை விட்டுறக்கூடாதுன்றதுக்கும் ரஷ்யாவோட இதுதான் காரணம். இப்போ நேற்று உர்சுலா வாண்டேன்னு சொல்லிட்டு யூரோப்பியன் கமிஷனோட ஹெட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் உக்ரைனோட நிற்கிறோம், நாங்கள் வந்து என்ன பிரச்சனாலும் நாங்கள் உக்ரைனோட வைப்போம். ரஷ்யாவுக்கு என்னென்னா அதே வேர்ல்டு வார் 2 முடிஞ்சு ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் ஆதிக்கம் செலுத்துகிற மைண்ட் செட்டில் தான் இன்னுமே ரஷ்யா இருக்குது. அதுலேருந்து உடஞ்சு போகிற கண்ட்ரிஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி அதுலேருந்து பெனிஃபிட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம், அதே மைண்ட் செட்டில் தான் ரஷ்யா இருக்குது. நாங்கள் அப்படி விட மாட்டோம். ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து நாளைக்கு உக்ரைன் கேட்கும், இது முடிஞ்சனே வேற எதுக்காவது ஒன்று டார்கெட் பண்ணும்.
பெலரஸ்க்கு போவாங்க.
ஏன்னா ஹிஸ்ட்ரியில் இது நடந்திருக்கு. ஒரு ரெண்டாவது உலக போரில் வந்து ஹிட்லர் பண்ணது இதே தான். எனக்கு இது ஒன்று வேணும்னு கேட்டார், அப்பீஸ் பண்ணிட்டு அடுத்து இது வேணும் அது வேணும்.
ம் ம் ம்
ஸோ இது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self, ஒரு சைக்கிள் மாதிரி தான்.
எஸ். இல்லை, புட்டினுக்கு அந்த இம்பீரியலிஸ்ட் ஆட்டிடியூட் இருக்குது. அந்த ரஷ்யா வந்து உடஞ்சதுலேருந்து எப்படிலாம் அனெக்ஸ் பண்ணோம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார் அவர் இதுலேருந்து. இப்போ இதில் என்னென்னா, நீங்கள் திருப்பி அந்த கேள்விக்கே வரேன் நான். நீங்கள் வந்து ரஷ்யாவுக்கு பெனிஃபிட்னு சொல்லிட்டு இருக்கீங்க, புட்டினுக்கு வந்து அது பெனிஃபிட்னா? ஏன்னா வந்து அவரோட ரேட்டிங்ஸ் விஷயமா இருந்தாலும் சரி, அவர் பொலிட்டிக்கல் விஷயமா இருந்தாலும் சரி. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ரஷ்யா பற்றி படிக்கும்போது வந்து ஒன்ஸ் அவங்க வந்து ஸ்ட்ரென்த்தை வந்து காட்டாமல் போனாங்கன்னா எந்த தலைவராக இருந்தாலுமே வந்து பின்தள்ளப்படுவார்கள் பார்த்தோம். இப்போ இந்த பீஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம புட்டின் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஆல்மோஸ்ட் நம்மளோட காலகட்டத்தில் நம்ம படித்தது வந்து புட்டின் இந்த கண்ட்ரியோட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருப்பா, புட்டின் இந்த கண்ட்ரியோட சண்டை போட்டுட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பீஸை வந்து அவ்வளோ எளிதாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா ரஷ்யா, என்ன பெனிஃபிட் இருந்தாலும்?
இல்லை, பீஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் எஸ்.
திடீர்னு பீஸ் டாக்ஸ் நடக்கும், டக்குன்னு சில நேரம் காணாமல் போயிடும், மறுபடியும் பீஸ் டாக் நடக்கும், காணாமல் போயிடும்.
பீஸ் டாக் நடக்கும்போது அவர் வந்து பாம் ட்ரோன்லாம் போடுவார், அதுவும் பண்ணுவார்.
இல்லை, இது நேற்றே நடந்துச்சு.
நேற்று நடந்துச்சு. எஸ்,
டியூஸ்டேவே இந்த அக்ரிமெண்ட் வரும்போதே உக்ரைனில் ஒரு பகுதியில் பாம்பு போட்டு இத்தனை பேர் இறந்தாங்க, இத்தனை பேர் காயம்னு வந்துச்சு.
அட்டாக். எஸ். ம்
ஸோ புட்டினை பொறுத்த வரைக்கும் வந்து பீஸ் டாக்குன்றது வந்து அவருக்கு பெனிஃபிட்டாக தான் வரும் அப்படின்றது வந்து அவருக்குமே தெரியும். இவங்க பீஸ் டாக் கூப்பிடுறாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அது பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றதான் அவருக்கும் தெரியும். அதனால தான் வாரை வந்து நிற்காம அவர் வந்து நடத்திட்டே இருக்காரு. இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட போகிறது வந்து உக்ரைன் தான். இது வந்து ரஷ்யாவுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காதுன்னா உக்ரைனுக்கு தான் எந்த பெனிஃபிட்டும் கிடைக்காது. ஏன்னா அந்த உக்ரைனோட பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கியும் வந்து அவர் அதைத்தான் சொன்னார். நாங்கள் வந்து ரெண்டு பாயிண்ட் சொன்னார். ஒரு பாயிண்ட் என்ன சொன்னார்னா, ஒருவேளை ரஷ்யா இந்த பீஸ் டீலுக்கு ஒத்துக்காத பட்சத்தில் யூரோப் வந்து எங்களை கைவிட்டுறக்கூடாது, எங்களுக்கு வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து தேவையான உதவி பண்ணணும். ஏன்னா யூஎஸ்ட்ட கேட்க முடியாத நிலமையில அவர் இருக்கார். ஏன்னா வாஷிங்டன் டிசிக்கு ஏற்கனவே ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு ஒரு தடவை அவமானப்படுத்தி அமிச்சாங்க. இப்போ வேற வழி இல்லை, புட்டினை கொண்டு வரணும்னா மறுபடியும் ஜெலன்ஸ்கி தேவைன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, என்ன சொன்னார் ஜெலன்ஸ்கினா, எங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, நாங்கள் அவமானப்படுவோம்னா பீஸ் டீலை ஒத்துக்கிட்டு என்னமோ அதை சைன் பண்ணுவோம். இல்லைன்னா எங்களோட நீண்டகால நண்பரை இழந்துருவோம். நீண்டகால நண்பர் யாருன்னா அமெரிக்கா. எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. அமெரிக்காவோட சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஒத்துக்கிட்டு சைன் பண்ணுறது. சைன் பண்ணால் எங்களுக்கு அவமானம் தான். ஏன்னா எங்கள் மிலிட்ரியை குறைக்கணும், எங்களோட இடத்த விட்டு கொடுக்கணும், நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது.
ரீஜனை விட்டு கொடுக்கணும்,
அதுக்கு நாங்களே ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாங்க, அதுக்கான எல்லா இதுவும் எங்கள் தலையில விழும் அப்படின்னு அவர் ஒன்று சொல்கிறாரு. ரெண்டாவது விஷயம், ஒருவேளை இது ஒத்துக்கல, யூரோப் வந்து நம்மளோட நிற்கிது. ஏன்னா யூரோப்பியன் கமிஷன் அந்த உர்சுலா வாண்டேயர் என்ன சொன்னாங்கன்னா, அது சாத்தியமான்னு தெரியாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுமார் 210 பில்லியன் யூரோ ரஷ்யாவோட அசட் வந்து யூரோப்பியன் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பிளாக் ஆகி கிடக்கு. அதை வந்து யூக்ரைனுக்கு மாற்றிடலாமா சப்போர்ட் பண்ணுற மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பெல்ஜியம் உட்பட கண்ட்ரிஸ் வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை, இது ரஷ்யாவோட அசட்டு, இதை வந்து நம்ம யூக்ரைனுக்கு வந்து ஃபண்டுக்காக நம்ம மாற்றி விட்டோம்னா இது நீண்ட காலத்தில் சரியாக வராது அந்த மாதிரின்னு அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகள், அந்த சண்டை, அந்த டிஸ்கஷன் அது எல்லாமே போயிட்டு இருக்கு.
லாங் டேர்ம்ல கரெக்டாக இருக்காது. நாளைக்கே பீஸ் வந்துருச்சு, அப்புறம் என்ன பண்ணுவீங்க? ம் ம்
இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து வெளிப்படையாவே, இன்டைரக்டான்னு சொல்லலாம், வெளிப்படையாவே சொல்லிட்டாரு எங்களோட இது இப்படிதான் இருக்கும்னால அவருக்குமே தெரியுது.
ம் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு.
ஸோ இப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாரல் படி பார்த்தீங்கன்னா இது புட்டினோட விக்டரி தான் கிட்டத்தட்ட.
ம் எஸ்.
இந்த பீஸ் டீல் அமைஞ்சாலும் சரி, ஏன்னா எதுவும் கொடுக்காம சைன் பண்ண வைக்க முடியாது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இது புட்டினுக்கான விக்டரி தான். டீல் சைன் ஆனாலும் சரி, போர் நிறுத்தமானாலும் சரி, எதுவும் இல்லாமல் அவர் கொடுக்க மாட்டார், எதையும் வாங்காமல் கொடுக்க மாட்டார்.
ஓகே, எனக்கு நான் இன்னொரு கேள்வி இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரஷ்யா, இந்த அமெரிக்க ட்ரம்ப்பும் புட்டினுக்கும் ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ட்ரம்ப் சொல்கிறாரு, ரஷ்யா is conducting nuclear இது, சைனா is conducting nuclear இதுன்னு சொல்லிட்டு, நம்ம அவங்களெல்லாம் சண்டை போடணுன்னா நம்ம நியூக்ளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு டோட்டலாக போட்டு எல்லாரையும் போட்டு வெளுத்து வாங்கிட்டு நான் நியூக்ளியர் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு, இந்த சென்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 இயர்ஸில் வந்து பெரிய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு போனார். அது நடந்து ஒரு மாசத்துல வந்து இப்போ ரஷ்யாவுக்கும் புட்டினுக்கும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி பாசக்கரம் நீட்டிகிட்டு இருக்காரு, சந்தோஷமாக ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃப்ளைட்லேருந்து பேசுகிறாரு, நான் I bring Putin to the table அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆனால் வந்து இன்னொன்று பக்கத்தில் என்னென்னா, புட்டின் வந்து சைட்லேருந்து இல்லாட்டி ரஷ்யா சைட்லேருந்து பின் ட்ராப் சைலன்ஸ். இதை எப்படி இது இந்த வேர்ல்ட் பாலிடிக்ஸ் இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஸோ ரஷ்யா சைடு பார்த்தீங்கன்னா அது எப்போவுமே அப்படிதான், அந்த மாதிரி ஒரு டெத் சைலன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
எஸ்.
அவங்க ஓப்பனாக வந்து எதுவுமே பேசிட மாட்டாங்க, நாங்கள் இப்படி தான் பண்ண போகிறோம், அப்படி தான் நடந்துக்க போகிறோம், இதுதான் அப்படின்னு.
ம்
அவங்க வந்து first wait and play politics தான் எப்போவுமே.
Long term.
Long டேர்முக்கு சடனாக அடிக்கிறதா இருந்தால் இந்த ரஷ்யாவை அட்டாக் பண்ணுற மாதிரி சடன் நடவடிக்கைன்றது இருக்கும். அது அந்த யுக்ரைனோட வாரம் பார்த்தீங்கன்னாவே அது ஒரு 8 வருஷம் நடந்து அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. ஸோ யோசிச்சு இது பண்ணுவாங்க, எதுவாக இருந்தாலும் ஈஸியாக ப்ளே பண்ணிட பார்த்தாங்க. ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது அதுதான். ட்ரம்ப் வந்து அதை பற்றிலாம் எதுவுமே யோசிக்க மாட்டார். இன்னைக்கு திட்டிட்டு நாளைக்கு கை கொடுத்துப்பார். ஏன்னா அடிப்படையில் ஒரு பிஸ்னஸ் மேன், அதே ஒரு விஷயம்தான். இப்போ ஜி ஜின்பிங்கிட்ட பேசுகிறாரு. இப்போ வந்து இந்தியாவுக்குமே வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. இந்தியாவுக்கும் இம்போர்ட்டு, இந்தியாவிலேருந்து போகிற இம்போர்ட்டுக்கு டேரிஃப் இருக்குது. நாளைக்கே இந்தியன் பிரசிடென்ட் மோடி வந்து போய் பேசுறாருன்னா சந்தோஷமாக கை குலுக்கி பேசுவார். இந்தியா வந்து நட்பு நாடுன்னு தான் சொல்கிறாரு. புட்டினுக்கும் அதே அணுகுமுறை தான். At the end of the day இந்த போர் முடிஞ்சு அமெரிக்காவுக்கு இல்லை தனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு தான் பார்க்குறாரு. ஏன்னா இந்த போர் நடந்துகிட்டே இருக்குன்னா யுஎஸ்ஏவும் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆமாம், 65 பில்லியன் 130 பில்லியன் சம்திங் வந்து ஸ்பெண்ட் பண்ணி.
ஆமாம், அது வந்து போயிட்டே தான் இருக்குது.
ஆமாம்.
அது கொஞ்சம் குறைச்சிட்டாங்க, பட் ஸ்டில் அதுக்கான ஸ்பெண்டிங் போயிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த தடாலடி நடவடிக்கைக்கு வந்து எப்போவுமே ட்ரம்ப் பேர் போனவர் தான். அது வந்து அவருக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஸோ இது வந்து நாளைக்கே போய் புட்டினை பார்க்கணும். இப்போ வந்து ஸ்டீவ் விட்கோஃப் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட சிறப்பு பிரதிநிதி வந்து அடுத்த வாரம் போறாரு, நான் பார்க்குறேன்றதுக்கு போயிடுறாரு.
எஸ். ரஷ்யானா அவர் போயிடுவார். ஆமாம்.
இப்போ அடுத்து வந்து புட்டினே போறாரு, இல்லை சாரி ட்ரம்ப்பே போறாரு அப்படின்னாலும் அது வந்து பெரிய ஆச்சரியப்படுற விஷயம் கிடையாது.
ஆக்சுவலாக வந்து ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமாம், அது அந்த மாதிரி தான். அதுதான் தடாலடி அரசியல்வாதி.
ஓகே, இதில் வந்து ஃபைனலாக வந்து உக்ரைன் பேசியாச்சு, யூரோப்பியன் யூனியன், ரஷ்யா, இந்தியான்னு ஒரு கண்ட்ரி வந்து இதில் இருக்குது. இந்த சென்ஸ் வந்து ட்ரேடு விஷயமா இருந்தாலும் சரி, ஜியோ பொலிட்டிக்கல் விஷயமா இருந்தாலும் சரி, ப்ளஸ் என்ன சொல்கிறது, அமெரிக்கா ரஷ்யா எல்லாரு கூடயுமே வந்து ஒரு நட்பு நாடாகவே இருக்கிற ஒரு கண்ட்ரியாக இந்தியா இருக்குது. இவங்களோட ரோல் எப்படி இருக்குது, இவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில் இந்த மாதிரி பீஸ் வந்துச்சுன்னா?
ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பீஸ் டாக்ல என்கேஜ் பண்ணுவாங்களான்னு தெரியாது.
ம்.
ஆனால் இந்த பீஸ் டாக்கோட முடிவு வந்து இந்தியாவுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலாக ஒரு லாஸ்ட் 25-30 இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்தியாவுக்கு வந்து ரஷ்யாவும் தேவை, யூஎஸ்ஏவும் தேவை. இந்தியா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு பக்கம் வந்து ஒதுங்கிட மாட்டாங்க. இல்லை எங்களுக்கு ரஷ்யா போதும் அமெரிக்கா வேண்டாம், அமெரிக்கா போதும் ரஷ்யா வேண்டாம் அப்படின்லாம் தடாலடியாக எடுத்துட மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த அமெரிக்கா ஆக்சுவலி ஆஃப்டர் ட்ரம்ப் வந்த பிறகு இந்தியா கொஞ்சம் பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு.
ம்.
மொதல் விஷயம் என்ன சொல்கிறோன்னா, ஸோ இந்தியா வந்து ஈரானில் வந்து சாபஹார் போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட் வந்து ஒன்று டெவலப் பண்ணாங்க, இந்தியாவே ஃபண்ட் பண்ணி.
ஓகே. ம். எஸ்.
அப்போ வந்து ஈரான்கிட்டருந்து நிறைய ஆயில் இம்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இது நடந்து வந்து ட்ரம்ப் முதல்ல பிரசிடெண்ட்டாக இருந்தபோது.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு போர்ட்டை டெவலப் பண்ணி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எல்லாம் பண்ணும்போது ட்ரம்ப் வந்து அப்போ என்ன பண்ணாருன்னா, ஈரான் கூட வந்து இருக்கிற ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ப்ளஸ் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் இணைஞ்சு ஒரு டீல் போட்டிருந்தாங்க ஒபாமா இருந்தப்போ.
ஓகே.
என்னன்னா, ஈரானோட நியூக்ளியர் இது வந்து வெப்பனுக்காக பீஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு டீல் போட்டுக்கலாம், ஈரான் வந்து யுரேனியத்தை வச்சுக்கிட்டோம், அதை வச்சு பவர் ப்ரொடியூஸ் பண்ணட்டும், நியூக்ளியர் வெப்பன் டெவலப் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒபாமா செட் பண்ணி வச்சிருந்தாரு.
ம். ம். எஸ்.
ட்ரம்ப் வந்தோடனே அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணி, இல்லை ஈரானுக்கு வந்து இன்னும் கடுமையான ஒப்பந்தம் போடணும், இந்த ஒப்பந்தம் தேவையில்லான்னு கேன்சல் பண்ணி உரண்டை இழுத்து விட்டார். இந்தியாவை என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்கள் வந்து எண்ணெய் இம்போர்ட் பண்ணுறீங்க, அது பண்ணக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு டேரிஃப் விரிப்போம். கடைசியில் என்ன ஆச்சுன்னா, இந்தியா படிப்படியாக குறைச்சி ஈரான் வந்து ஹையஸ்ட்டு எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரியாக இருந்துச்சு ஆயிலுக்கு. இப்போ வந்து ஈரான் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஈரான்லேருந்து நம்ம எண்ணெய் வாங்குற இது வந்து குறைஞ்சி போச்சு, ஏன்னா ட்ரம்ப் ப்ரெஷர் பண்ணதுனால.
ஓகே.
அதே விஷயந்தான் இப்போ வந்து ரஷ்யா கிட்டேயும் போயிட்டுருக்கு.
ரஷ்யாவிலையும் பண்ணிட்டு இருக்காரு.
ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்கிறதுனால ட்ரம்ப்பும் அவங்க சகாக்களும் என்ன சொல்கிறாங்க, இந்த வார ஃபண்டிங் பண்ணுறதே இந்தியா தான் அப்படின்னு மாற்றி மாற்றி சொன்னாங்க. ரெண்டாவது இப்போ என்ன பிரச்சனையாச்சு, இப்போ வந்து இம்போர்ட் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் டேக்ஸ் போடுறோன்னு டேக்ஸை உயர்த்தி திருப்பூர் வரைக்கும் அந்த பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, டெக்ஸ்டைல் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு இருக்கோம். ஆ. ம்.
ஸோ இந்த பீஸ் டாக் பீஸ் டீல் போய் இந்த பீஸ் டீல் சைன் ஆகி எல்லாம் நிறுத்தத்துக்கு வந்துச்சுன்னா இந்தியா தப்பிச்சிடும். ஏன்னா அதான் அங்கே பீஸ் ஆயிடுச்சு இல்லை, ட்ரம்ப்பே போயிட்டு சைன் பண்ணி ரஷ்யா கூட டீல் போடும்போது அப்புறம் எதுக்கு இந்தியாவுக்கு எதுக்கு டேரிஃபு?
ஓகே. ம். அப்புறம் எதுக்கு டேரிஃபு? ம்.
ஸோ சொல்லி அது வந்து சுமூகமாக முடிஞ்சிடும். ஸோ இந்தியாவுக்கு வந்து இது வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான். இந்த பீஸ் டாக்கு எந்த மாதிரி போனாலும் சரி, ஒரு பீஸ் சைன் ஆகி அங்கே வார் நின்றுடுச்சுனாலே இந்தியாவுக்கு வந்து பெரிய பெனிஃபிட் தான் இருக்கும் அது.
Okay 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 okay. சரி, இப்போ என்னென்னா வந்து இன்னைக்கு டெட்லைன் நினைக்கிறேன். அவங்க யுக்ரைன் டெட்லைன் கிடையாது, உக்ரைன் வந்து என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ப்ளஸ் ரஷ்யாவும் டேபிளுக்கு வருவாங்களான்னு பார்ப்போம். பட் ஆனால் நம்மளுக்கு என்ன ஹிஸ்ட்ரி சொன்ன விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பீஸ் டாக்ஸ் வந்துட்டு போயிருக்கு. ஆனால் அந்த பீஸ் டாக்ஸ் வந்து எதுவும் நடந்த மாதிரி இல்லை. இதுவாது நடக்குதான்னு பார்ப்போம். நன்றிங்க. Thank you, thank you for time.
நன்றி, நன்றி, கண்டிப்பாக நன்றி.
Thanks, thanks.
Subscribe to Oneindia and never miss an update.